வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆவேசத்துல வார்த்தையை விட்டுட்டாங்க. இப்போ வார்த்தையை அள்ள முடியாம ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்மளோட பைரவி தாங்க. பைரவி வந்து துடிதுடிச்சு போயிட்டாங்க. ஐயோ நான் பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் வரணுமா, இந்த நிலமை வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துல ஒரு பக்கம் கூனி குறுகின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் வேதனையும் ஒரு பக்கம் கஷ்டமும் எல்லாமே கலந்து போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மேலும் மேலும் அந்த பிரச்சனை எல்லாம் போகக்கூடாது, இதோட இந்த பிரச்சனை முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு மாஸ்டர் ஸ்கெட்ச் தான் பண்ணணும், அப்பதான் எதா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போர்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்களும் போகாத இடம் இல்லை, வராத இடம் இல்லை. கௌதம்க்கு லோன் கொடுக்க எத்தனை பேர்கிட்டயே கேட்டாச்சு, ஆனா யாருமே முன் வரலைங்க. ஏன்னா பின்னாடி இருக்கிற அந்த பிராண்ட் இருந்தாதான் கௌதம்க்கு வேல்யூ. அப்படி இல்லைன்னா கௌதம் ஒரு செல்லா காசு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புறாங்க. வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கௌதம் ஃபீல் பண்றதெல்லாம் பார்த்து SSK கிட்டே போயிட்டாரு. SSK கையை பிடிச்சி உங்களை அப்பாவா நினைச்சு கேட்கறேன், என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஒரே வார்த்தை தான் சொல்றாரு. நம்ம எஸ்எஸ்கேவுக்கு இலக்கியானா ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா தான் மகள் மாதிரி அவளை பாக்குறாங்க. குழந்தை இல்லாம வந்து அப்ப வந்து இலக்கியா பண்ற ஒவ்வொரு விஷயம் தான் மகள் நாம எப்படியெல்லாம் யோசிச்சு வச்சோம்னா அந்த மாதிரி தான் பண்றான்னு சொல்லிட்டு தான் மகளாவே நினைச்சுன்னு இருந்தாரு. சென்டர்ல கௌதம் விஷயம் வந்து அப்படி இப்படி பிரச்சனை ஆச்சு. உடனே சரி ஓகே நான் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன், ஆனா என் மூலியமா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, கௌதம்க்கு அந்த விஷயம் நான் சாவர வரையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணியும் தந்துடுறாரு. இவரோட சத்தியத்தை நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மக அப்பா சத்தியம் வந்து எல்லாமே நம்பலாம். இதுக்கப்புறம் வேற எதனா பிரச்சனை வந்தா அந்த சமயத்துல எங்களுக்கு எதனா நீங்க எதனா பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் தட்டி கேட்பேன் அதையும் சொல்லிடுறாங்க. அந்த பிரச்சனை வேற இது வேறமா, அது நீ நார்மல் இலக்கியா, இது வந்து என் மக இலக்கியா, என் மக விஷயத்துல நான் எப்பவுமே விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லி உனக்கு கையெழுத்து போட நான் ஆல்ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க. உடனே இதை எல்லாமே தாட்சாயினி ஒளிஞ்சுன்னு கேட்டுறா. யோ மானம் கெட்ட அருவு கட்டணும், கொஞ்சமா உனக்கு அருவு மாதிரி இருக்காயா, நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தின அந்த குடும்பத்துக்கு நீ ஹெல்ப் பண்றியா, மப்ப நான் உன்னை அப்படியே அடிச்சா வச்சுக்கோ அன்றாட ஓடுற தெளிவ தெருவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ யோ யோ ஏன் நிறுத்து நிறுத்து, நான் எதுக்காக சொன்னேன்னு உனக்கு தெரியல, கௌதமெல்லாம் ரொம்பவே மானஸ்தன், அவனுக்கு வந்து நான் தான் ஹெல்ப் பண்ணேன், நான் தான் சைன் போட்டேன், அவன் பொண்டாட்டி வந்து என்கிட்ட கெஞ்சி சைன் கோசரம் அலைஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுக்கோ. அந்த சமயத்துல அவனுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா, அப்படியே அவன் இலக்கியாவை தூக்கி போட்டு மிதி மிதி மிதின்னு மிதிச்சுட்டு ஒரே அடியா எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு இருக்காங்க. அடாப்பாவி நல்லவன் மாதிரியே பேசினேடா. ஆமா நான் பேசிக்கலி ரொம்ப கெட்டவன்டா, நல்லவன் மாதிரி நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு பக்கம் அவர் நினைச்சுன்னு இருக்காரு. அடாப்பாவி டே இவனாலாம் நம்பி நம்ம இலக்கியா வேற இப்ப இந்த மாதிரி பண்ண போறாங்க, இப்ப ஃபியூச்சர்ல பெரிய பிரச்சனை வரப்போது, நம்ம கௌதம் முன்னேறலாம்னு சொல்லிட்டு முன்னேறும் போது என்னடா கௌதம் என்ன ஓபன் பண்ண வரட்டான், உனக்கு லோன் கொடுக்க ஹெல்ப் பண்ணதே நான் தான், நான் இல்லாம நீ எப்படிப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடக்குதுங்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மேலும் மேலும் விஷயத்தெல்லாம் சொல்ல கௌதம்க்கு அப்படியே உச்சந்தால இருந்து அப்படியே ஒரு பக்கம் சூடாகுது மண்டை, இதுக்கு மேல சும்மா விடக்கூடாது, அந்த பிரச்சனையை அடிச்சு தூள் கிளப்பணும், அடிச்சு ஓட விட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறியாயிருது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், நமஸ்காரம், வந்தனம் தருகேன்.